சிம்ம ராசி இல்ல இல்ல சிறப்பான ராசி. மா வெளியே சொல்லிடாதம்மா, எங்களை சிறப்பான ராசின்னு சொன்னீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை சீர்கெட்டு போயிருக்கு, நாங்க எப்படி இதை ஒத்துக்க முடியும்னு இப்ப என்ன கேட்பீங்க. கரெக்டு தான். நான் வாழ்க்கை நிலையை பத்தி சொல்ல, உங்களை பத்தி சொல்றேன். எதையுமே எடுத்த எடுப்பிலேயே முடிக்கணும்னு விரும்பக்கூடிய உங்களுக்கு வெற்றி ஒன்றுதான் ஒரு இலக்காவே இருக்கும். தோல்வி பத்தி ஒரு நாளும் யோசிக்க மாட்டீங்க. ஒரு குடும்பத்தையோ ஒரு இயக்கத்தையோ ஒரு தொழில் கூடத்தையோ திறன்பட வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு உங்ககிட்ட எப்பவும் உண்டு. சிம்மராசி வந்துட்டு அரசன்கள்னு சொல்லலாம். அரசாட்சி செய்யறதுக்கான எல்லா தகுதியும் சிம்மராசிக்கு உண்டு. பேச்சிலே காரத்தை தூவினாலும் உங்களுடைய இதயத்துல ஈரம் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் சொல்றது என்ன, கரடுமுரடான ஆளு, அவ மனுஷியாப்பா, அந்த கத்து கத்துறா, கோபத்துல இவளை யாராலையும் அடக்க முடியாது, கோபத்துல அந்த ஆள் கத்துனாக்கா அவ்வளவுதான் அப்படின்னு எல்லாரும் உங்களுடைய உண்மையான குணத்தை அந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சு மறைச்சிடுறாங்க. என்ன பண்ண முடியும்? உண்மை இருக்கு, கோபம் வருது. உண்மை இருக்கு, வலிக்குது. உண்மை இருக்கு, எல்லாருடைய செயல்பாடும் எங்களுக்கு பிடிக்கல. இதுதான் சிம்மத்துடைய நிலை. இப்படிப்பட்ட நேர்மைக்கும் நியாயத்துக்கும் உயிரை கொடுக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் சிம்மம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 14க்கு பிறகு இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீரும். யாரால? நமக்கு நடக்கிற நல்லதும் கெட்டதும் யாரால? மேக்சிமம் நம்முடைய செயல்பாடுகளுக்கு கர்ம வினைக்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் பொறுப்பேற்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் சிரமம்னா சிரமம், அப்பேற்பட்ட சிரமம். இவ்வளவு அவ்வளோன்னு கிடையாது. அடிடா எவ்வளவு வேணா அடிடாங்கிற மாதிரி கடவுளும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து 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 பிரச்சனை, தடை, தாமதம், எங்க போனாலும் ஏதாவது ஒரு வம்பு வழக்கு நம்மளை தேடி வந்துரும். ஆனா அந்த இடத்துல கூட ஒரு பொய் சூது வாதி இருக்கக்கூடிய இடத்துல கூட நம்மளால உண்மையை தவிர்த்து எதையுமே செய்ய முடியாது. உண்மையை தூக்கி நம்ம தோல்ல போட்டிருக்கிறேன், சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் பொய்யை தூக்கி தோல்ல போட்டிருக்காங்க. அப்ப அந்த பொய்யெல்லாம் சேர்ந்து உண்மையா இருக்கக்கூடிய நம்மளை கீழே இறக்குறாங்க. கீழே இறக்குறது மட்டுமா, கீழே போட்டு மிதிக்கிறாங்க. இதுக்கும் அசரல நீங்க. இதனாலே பல பேருக்கு உங்க மேல அப்படியே கண் திருஷ்டி இருக்கு. என்ன பண்ணாலும் இவன் மட்டும் நல்லாவே இருக்கானே, இவ்வளவு கஷ்டம் இருந்தா நம்மளுக்கெல்லாம் தலையே வெடிச்சிரும், ச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. இவனுக்கு இன்னும் ஏதாவது இடைஞ்சல் கொடுக்கணும், இவளுக்கு இன்னும் ஏதாவது இடைஞ்சல் கொடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்ச கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
மேக்சிமம் சிம்ம ராசிக்காரங்க சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒரு சிலர் மட்டும்தான், அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் ஓரளவுக்கு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் சங்கடங்கள் அப்படின்னு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல குறிப்பா 2025 பயம் வேணாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அப்படி பண்ண போற இப்படி பண்ண போறாருன்னு. கவலையே வேணாம். அதாவது நவ கிரகங்கள்லயே நமக்கு நல்லது கெட்ட தீர்மானிக்கக்கூடியதுல மிகப்பெரிய பங்காற்றக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இவருக்கு மட்டும்தான் நம்ம ஈஸ்வரன் பட்டம் கொடுத்திருக்கோம், மத்த யாருக்குமே கொடுத்தது கிடையாது. ஏன் சொல்ல போனா முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய குரு பகவானுக்கே நம்ம ஈஸ்வரன் பட்டம் கொடுக்கல. இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வாழும் காலத்திலே பதில் கொடுக்கறதுனாலதான் இவரை நம்ம ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். சோ இவரால சிம்மத்திற்கு எப்படி சிரமம் வரும்? தப்பு பண்றீங்களா? யார் வாழ்க்கையாவது கெடுக்குறீங்களா? உண்மைக்கு புறம்பா உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கா? இது நாள் வரைக்கும் உங்களதை யாருக்காவது விட்டு கொடுத்துருவீங்க தவிர அடுத்தவங்களுடைய சொத்துக்களையும் அடுத்தவங்களுடைய உரிமை பொருட்களையும் இது வரைக்கும் நீங்க வந்து அபகரிச்சது இல்லை. உணர்ச்சி வசப்படுறது கூட மத்தவங்க மனசு நோக்கூடாதுன்னு தான் இருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல உண்மையை மாறா பேசுறப்போ, உண்மைக்கு மாறா அவங்க யாராவது செயல்படுறப்போதான் கோவப்படுவீங்க. அது கத்த செய்வீங்களே தவிர்த்து அவங்கள துன்புறுத்தணும்னு நினைச்சது கிடையாது. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உயர்வா வச்சிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இது நாள் வரைக்கும் சிரமத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இனி வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பா அந்த 2025 முழுக்கவே சிறப்பான பலன்களை கொடுப்பார். அது என்ன ஏது எப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். சிம்ம ராசி மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுடைய ஆட்சியை தான் நம்ம பொதுவா சிம்மம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இத்தனை நாட்களாக எதை தொட்டாலும் தடை, தாமதம், வீண் விவாதம், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. திரும்பவும் அந்த வார்த்தையை சொல்லாதம்மா, நாங்க ரொம்ப நொந்து போயிருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றது, நீங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனா வேற வழி இல்லை. நீங்க பட்ட கஷ்டத்தை நானாவது சொல்றேனே, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் உங்களை எல்லாரும் இன்னும் இவன் கஷ்டப்படணும்னு நினைப்பாங்க. ஆனா தெய்வம் வந்துட்டு போதும் சாமி, உனக்கு பட்ட கஷ்டம், இனி உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சனீஸ்வர பகவானை தொடர்ந்து மத்த எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. இதனால வீண் விவாதங்கள் மறையுது, விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க, நகை நட்டு வாங்கி சந்தோஷத்துல தழைக்க போறீங்க. உடைய மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்விக்காக இல்ல வேலை நிமித்தமாவோ வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இதே உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு நீங்க நீண்ட நாட்களாக உங்க உத்தியோக பணிகள்ல அனுபவிச்சுக்கிட்டு இருந்த நெருக்கடிகள் விலகுது, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுது. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்தை பொருட்டு குடும்பத்தை கொஞ்சம் பிரிஞ்சிருப்பீங்க. விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். வேற்று மொழிக்காரர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாராலுமே உங்களுக்கு உதவி உண்டு. நீங்க உதவி கேட்கலனா கூட உங்களை தேடி வரும். தக்க சமயத்துல உதவி வந்து நிற்கும்.
அதே மாதிரி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். எந்த ஒரு விளம்பர முகத்திலையும் மயங்கி ஏதாவது புதுசா நிறுவனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பணத்தை வந்து கையாளுறப்ப ரொம்ப கவனமா இருங்க. நிறைய பேர் வந்துட்டு பொய் பித்தலாட்டத்தோட உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. இடமே கொடுத்துறாதீங்க. ஒரு விஷயம் வந்துட்டு அதாவது உண்மைக்கு புறம்பா உழைத்தால் மட்டும்தான் உயர்வுங்கிறது நமக்கு நல்லா தெளிவா தெரியும். இருந்தாலும் நீ 1 ரூபா போட்டாக்க 2 ரூபா கிடைக்கும், 10 ரூபா போட்டாக்க 20 ரூபா கிடைக்கும், இந்த மாதிரி ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோயேன், சுத்தமா அதுல இருந்து ஜம்ப் பண்ணிடுங்க. அப்படிப்பட்ட ஆட்களை கிட்டேயே சேர்த்திடாதீங்க. இந்த விளம்பரப்படுத்தி விளம்பரத்துக்கு மயங்குறதுங்கிறது அதுல மட்டும்தானா, பண விஷயத்துல மட்டும்தானா கேட்டீங்கன்னாக்கா அது மட்டும் கிடையாது. சோப்பு, ஷாம்பு, பேஸ்ட் எந்த மாதிரி பொருட்களையும் எப்பவும் யூஸ் பண்றதை யூஸ் பண்ணுங்க. புதுசா எதையும் யூஸ் பண்ணி உடம்ப வந்து கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி இத்தனை நாளா மறதி இருந்திருக்கும், பித்தம் இருந்திருக்கும், தலை சுத்தல் வந்திருக்கும். இது எல்லாமே இனி நீங்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்க போகுது. குறிப்பா புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயருது, கையிருப்பு உயருது, பணம் பல வழிகள்ல உங்க கைக்கு வந்து சேரும். வெளியில கடன் வாங்கி கடன் நெருக்கடியில தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இந்த பண வரவினால கடன் பிரச்சனை கட்டுக்குள்ள வரும். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 முழுக்கவே புதுசா சொத்து வாங்குவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வண்டி வாகனம், அதாவது பழைய வண்டி வாகனங்களை மாத்திட்டு நல்ல வசதியுடன் இருக்கக்கூடிய வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களோட வசதிகள் பெருகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணத்தில் தடை இருந்தவங்களுக்கு திருமணம் கை கூடி வரும். வீட்லயே சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து ரெடியாகும். உங்களுடைய தலைமையில நடக்கும். காது குத்து, கிரகப்பிரவேசம், அப்புறம் சீமந்தம், இந்த மாதிரி நிறைய புதுசா வீடு கட்டி குடி புகிறது எல்லாமே வீடே வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளோட களை கட்டிக்கிட்டே இருக்கும். குறிப்பா இந்த சனி பகவானால பணப்புழக்கம் அதிகமாகும். பழைய கடனை கூட பைசா பாக்கி இல்லாம பைசல் பண்ணிடுவீங்க. வாகனத்தை மாத்திடுவீங்க. வீட்டை விரிவுபடுத்தி கட்டுவீங்க. அட என்னடா வாழ்க்கைதுன்னு நினைச்சேன் நீங்க, அடடா என்ன ஒரு வாழ்க்கை, இப்படி மாறுதலான பேச்சுக்கு வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு நீண்ட நாள் கனவு கண்டுட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே மாதிரி பண பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த தொகை உங்க கைக்கு வரும். அரசாங்க வகையிலையும் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குறிப்பா சொன்னாக்கா ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ இல்ல அரசாங்க துறையோ, அரசியல்வாதியோ இல்ல எந்த தொழில் செய்தாலும் சரி, பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன கோபங்கள் எல்லாமே மறைந்து போகும். உங்களுக்கு இடையே வந்து ஒற்றுமை பலப்படும். உடல் நலத்தை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அதுவே அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சக ஊழியர்களால உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் மறையுது. அவங்களே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வேலை பளு அதிகரித்தாலும் அதற்கேற்ற உயர்வு இருக்கும். அடுத்த கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவையும் பெற்றோர்கிட்ட கலந்து ஆலோசிக்காம எடுக்கவே கூடாது. அப்படி ஒரு முடிவு வந்துட்டு நீங்களா தனிப்பட்ட முறையில எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அது சிக்கல்ல போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தடைப்பட்ட கல்யாணங்கள் கூட இப்ப வந்து கூடி வரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கண்டபடி கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப வியாபாரம் அப்படிங்கிறது சூடு பிடிக்கும். இந்த வியாபாரத்துல வரக்கூடிய லாபத்தினால பைசா பாக்கி இல்லாம கடனை வந்து சுத்தமா அடைச்சிருவீங்க. மேலும் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு வாடிக்கையாளர்கிட்ட கனிவா பேசுவீங்க. லாபம் அதிகமாகும். கடையை மாற்றணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாகும். சொல்லப்போனா வாடகைக்கு கடை வச்சிருந்த உங்களுக்கு இனி சொந்த கடை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையுது. தொழிலேயே இந்த உணவு ரீதியா அரிசி, பருப்பு இந்த மாதிரி மண்டி வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி, கெமிக்கல் இந்த மாதிரியான வகைகள்ல அதிக லாபம் இருக்கும் இந்த வருஷத்துல. சிலருக்கு தொழில் வளர்ச்சியில இருந்த தடை தாமதங்கள் விலகுது. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ அடிக்கடி லீவ் போட்டு இருந்திருப்பீங்க. முன்னாடிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு லீவ் போட்டாகக்கூடிய கட்டாயம் வந்திருக்கும். ஆனா இனி அப்படி இருக்காது. எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. உத்தியோகத்துல நல்ல கவனம் செலுத்துவீங்க. மூத்த அதிகாரிங்கிட்ட அதிக உரிமை எடுத்துப்பீங்க. அவங்களே உங்களுக்கு அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. சில சூட்சுமங்கள் எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. குறிப்பா நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு திடீர் மாற்றம் கிடைக்கும். பழைய அதிகாரிகளே உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை படிச்சு பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன் அப்படி சொல்றேன்னா, சிம்ம ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமானவங்க தான். ஆனா ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சுட்டா அப்படின்னாக்கா கண்மூடித்தனமா நம்பிக்கை வச்சிருவீங்க. அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் சில பேர் வந்துட்டு ஏமாத்தி உங்களை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருப்பாங்க, காயப்படுத்தி இருப்பாங்க. திரும்பவும் அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னாக்க எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி, அது எவ்வளவு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் சரி, கவனமா இருக்கணும். ஆக மொத்தத்துல இந்த வருடத்துல சனீஸ்வர பகவானுடைய மாற்றத்தினால உங்களுடைய எல்லா விதமான கஷ்ட சூழ்நிலையும் மாறுது. உங்களுக்கு எல்லா வகையிலையும் சாதகமான சூழ்நிலையே உருவாகுது. உங்களுடைய அனுபவ அறிவாலையும் சமயோகித புத்தியினாலையும் சனீஸ்வர பகவானுடைய துணையினாலையும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து வெற்றியாளர்களாக வலம் வர போறீங்க. சாதிக்க முடியாத விஷயத்தை கூட சாதிச்சு காட்ட போறீங்க. வெற்றி நமதே அப்படிங்கிற அளவுக்கு எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா பரிகாரம் அப்படிங்கிறது திருநள்ளாறில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு அஸ்தம் நட்சத்திர நாள்ல சென்று வணங்குவதனாலையும், மேலும் தொழுநோய் மற்றும் காச நோயினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதனாலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நீங்கி நல்லது மட்டுமே நடக்க தொடங்கும். செல்வ செழிப்பு, குறிப்பா பொருளாதார ரீதியா உங்களுடைய உயர்வுக்கு இந்த சனீஸ்வர பகவானுடைய பரிகாரம் பொறுப்பேற்கும். நல்லதே நடக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்து சிம்ம ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம் நட்சத்திரம். உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வருடமா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. ஞான மோட்சக்காரகனான கேது பகவானும் ஆத்மகாரகனான சூரியனுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானால ஒவ்வொரு வகையிலையும் நல்ல பலன் இருக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருந்த பல பிரச்சனைகள் மறைய போகுது. அலைச்சல்கள் குறையும். வயிற்று பொழப்புக்காக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தவங்க கூட இனி சொந்த ஊருக்கு சொந்த நாட்டுக்கு திரும்பி சந்தோஷமா குடும்பத்தோட வாழ போறீங்க. அடுத்ததான் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே மறையுது. கூட்டு தொழில இருந்த நெருக்கடிகளும் மறையுது. அது போலவே சிம்ம ராசி இருந்த ஆண்களாக இருந்தீனாக்கா பெண்களாலையும், பெண்களாக இருந்தீனாக்கா ஆண்களாலையும் சில தடுமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. அவர்களால சில பிரச்சனைகள்ல சிக்கியிருப்பீங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து இப்போ விடுதலை ஆக போறீங்க. குடும்ப வாழ்க்கையிலேயே வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் மறையுதுங்க. குழப்பம், பதட்டம், பயம் இப்படி மட்டுமே இருந்த நீங்க இனி ரொம்ப தெளிவா திட்டமிட்டு செயலாற்ற போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானால அதிர்ஷ்ட காலம் அப்படின்னா இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே லாபமா மாறும். சங்கடங்கள் விலகுது, நினைச்சதெல்லாமே நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் உருவாகுது. வருமானம் அதிகரிக்கும். புதுசா சொத்து சேருது, வண்டி வாகனம் வாங்குவீங்க. சமூகத்துல ஒரு அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். குறிப்பா சனீஸ்வர பகவானால உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே இனி இருக்கவே இருக்காது. இவரே உங்களுக்கு நல்லது பண்றப்போ, இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல ராகுவும் கேதுவும் உங்களுக்கு என்ன நல்லது பண்ண போறாங்க அப்படின்னா, இனம் புரியாத குழப்பத்தை தீர்த்து வைக்கிறாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சங்கடங்களை மறைய வைக்கிறாங்க. பொருளாதாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சரி செஞ்சு கொடுக்குறாங்க. தொழில இருந்த தடை, கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாம தத்தளிச்சுட்டு வந்த உங்களுக்கு இனி சொன்ன சொல்லு மாற மாட்டீங்க. எடுத்த தொழிலை விட மாட்டீங்க. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகளும் விலகுது. குறிப்பா முயற்சிகள்ல இருந்த தடைகள் விலகுவதனால மனசுல தைரியம், தன்னம்பிக்கை கூடும். வேலையில அலைச்சல் குறையுது. நிம்மதியான நிலைக்கு இப்ப இருக்க போறீங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்புகள் மறையுது. அவங்களே உங்ககிட்ட திரும்பவும் வந்து சாரிடா, சாரிமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நட்பு வட்டம் விரிவடையுது. அடுத்த குடும்ப வாழ்க்கையிலே வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களும் மறையுது. குடும்பத்துல இருந்த சங்கடங்களும் தீருது. குறிப்பிட்டு சொன்னாக்க சிம்ம ராசிக்காரங்க போன காலகட்டங்கள்ல ஆண்களா இருந்தனாக்கா பெண்களாலையும், பெண்களாக இருந்தனாக்கா ஆண்களாலையும் நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. திரும்பவும் அது வரக்கூடாது அப்படின்னாக்கா எச்சரிக்கையா இருங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம். இந்த சனி பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய நேரத்துல குரு என்ன பண்றாருன்னா உடைய செல்வாக்கு உயர்த்தி பிடிக்கிறார். உடைய எண்ணங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கிறார். வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்குது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளிக்கக்கூடிய வெற்றி பெறக்கூடிய நிலையை இவங்க வந்து கொடுக்கிறாரு. குறிப்பா குருவினால நீங்க செய்யக்கூடிய தொழில் இருந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் விலகுது. உத்தியோக பிரச்சனைகள் மறையுது. பொருளாதாரத்துல இருந்த தடைகள் விலகுது.
குருவினால இழந்த செல்வாக்கு மீண்டும் உயரும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. திருமண வயதுல இருக்க நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அடுத்த பொது பலன்கள்னு பார்த்தோம்னா மனசை ரொம்பவே உறுத்திக்கிட்டு இருந்த தேவையற்ற குழப்பங்கள் மறையுது. கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகளும் காணாம போகும். நட்புகளுக்கிடையே இருந்த கசப்பு தன்மை மாறுது. உற்சாகம் பெருக்கெடுக்கும். உடைய செயல்பாடுகள் இருந்த டென்ஷனும் வார்த்தைகள் இருந்த கோபமும் இப்போ வந்து கட்டுக்குள்ள வருது. எந்த ஒரு இடத்திலும் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை உருவாகுதுங்க. குறிப்பா வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகளும் விலகுவதனால புதிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. அடுத்த தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா மருத்துவம், கால்நடை, இயந்திரம், computer, electrical, medical, export, import, real estate இந்த மாதிரியான தொழில்கள் கூட இனி லாபம் அடைவீங்க. உழைப்பு, உயர்வு, முயற்சி, வெற்றி, இதுதாங்க தொழில் ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடியது. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய உழைப்புக்கு உயர்வு உண்டு. உங்களுடைய உழைப்பு அங்கீகாரம் பெறுவதனால மதிப்பு அதிகமாகும். பொறுப்புடன் வேலை பார்ப்பீங்க. மேலிடத்துல நல்ல பெயரை பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு உங்களுடைய முதலாளிகளால பாராட்டப்படுவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். அது போலவே குடும்பத்திலையும் நிம்மதியான நிலை உருவாகுது. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுதுங்க. உறவுக்காரர்கள் உங்களை தேடி வருவாங்க. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துப்பீங்க. புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. குடும்பத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். டீச்சர்ஸ் ஆலோசனை அப்படின்னு இந்த காலத்துல ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னாக்கா நீ எதிர்பார்த்த விட அதிக மதிப்பெண்களை பெற்று நீங்க விரும்பிய பாடங்கள்ல வெளிநாடு வெளியூருக்கு போயிட்டு படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சங்கடங்களால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. வண்டி விபத்து, விஷ ஜந்துக்கள், மருந்து மாத்திரை இந்த மாதிரி நிறைய சங்கடங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வந்த நீங்க இனி மருத்துவ சிகிச்சையால முழு தேக ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா வளம் வர போறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நிலை. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உருவாகுது. திருமணத்திற்காக காத்துட்டு தகுதியான வரன் தேடி வரும். பூர்வீக சொத்துக்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை உண்டு. வசதியான இருப்பிடம் அமையும். தம்பதிகளுக்கிடையே இத்தனை நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு இருக்கும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் வினை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானையும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பேற்கக்கூடிய சிவபெருமானையும் வணங்குவதனால சங்கடங்கள் விலகி சந்தோஷம் குடிகொள்ளும். அடுத்த பூரம் நட்சத்திரம். சங்கடத்திலும் யோகம் இருக்கு. இனி சங்கடமே இல்லை, யோகம் மட்டும்தான். பயப்படவே வேணாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் சனி பகவான் பகைவரா மட்டும்தான் இருந்தார். இனி நட்பா இருப்பாரு, யோகத்தை மட்டுமே கொடுப்பார்.
உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அலைச்சல் குறையுது. உங்களை இத்தனை நாளா சுத்திக்கிட்டு இருந்த கெட்டவங்க எல்லாமே இப்ப விலகி ஓடுவாங்க. உங்களுக்கு இத்தனை நாட்களாக ஏற்பட்டிருந்த அவப்பெயர், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே மறையுது. வாழ்க்கை துணையோட உடல் பாதிப்பும் இப்ப சரியாகுது. பிள்ளைகளுடைய செயல்பாடு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். குறிப்பா இந்த சனீஸ்வர பகவான் உங்க வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிறாரு. இவரால் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னா, நன்மையான பலன்கள் மட்டுமே கிடைக்கும். இனி பாதகமான பலன்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. நினைச்சதை சாதிக்கூடிய அளவுக்கு முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு. பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கிறாரு. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறாரு. நவீன பொருட்களை வாங்கி வீட்டுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. இவரே சாதகமா இருக்க போது இந்த ராகு கேது உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்கனாக்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத மாற்றத்தை கொடுக்குறாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை மறைய செய்யறாங்க. உடல்நிலையில பாதிப்பு அதிகமா இருந்திருக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டத்துல. ஆனா இப்போ அது எல்லாமே சரியாகுது. குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உருவாகுது. மனசுல இனம் புரியாத சங்கடத்தால தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. என்ன பண்றது, எங்க போறது, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம இருந்திருப்பீங்க. இனி அது எல்லாமே மறையுது. வாழ்க்கை துணையுடைய ஆதரவும் பெருகுது. குடும்பத்துல உங்களுக்கு இருந்த தேவையற்ற சங்கடங்கள் மறையுது. பொருளாதார ரீதியா உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் குறையுது. குறிப்பா வாழ்க்கை மீது அதிக கவனம் வரும். குறிப்பா எல்லா விதமான பாதிப்புகள்ல இருந்தும் சனீஸ்வர பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறார். அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம். இவரை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம். ராகு கேதுவே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால குரு வந்துட்டு இன்னும் சாதகமா நிக்கிறார். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றுமே லாபத்துல முடியும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த காலம் அப்படிங்கிறது யோகமான காலம்னு சொல்லலாம். குருவால சங்கடங்கள் மறையுது. தொழில் உத்தியோகத்துல இந்த நெருக்கடிகள் விலகுது. பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுது. செல்வாக்கு உயர்வதனால பணம் அப்படிங்கிறது பல வகைகள்ல வரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்க உத்தியோக பணிகள் இருந்த பிரச்சனைகளும் விலகுது. வியாபாரம் லாபத்துல போகும். புதுசா இடம் வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும். இந்த காலகட்டத்துல வாழ்க்கை அப்படிங்கிறது செழிப்பான காலமா மாறப்போகுது. இதை தொடர்ந்து பொது பலன்களா சொல்லணும்னாக்கா, உங்களுடைய தனித்தன்மை வெளிப்பட போகுது. உழைப்பு உயர்வை தரும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சிலர்லாம் தப்பே பண்ணாம குற்றவாளியா நின்று இருப்பீங்க. இனி அந்த நிலை இருக்காது. உங்க மேல யாரு வந்து பழி சுமத்துனாங்களோ அவங்க வாயாலேயே நீங்க வந்துட்டு தப்பு பண்ணல அப்படிங்கிறத உணர்த்த முடியும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அரசு கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது. அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில இருந்த சங்கடங்களும் மறையுது. கூட்டு தொழில்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். புதிய முதலீடுகள்ல நீங்க எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். தொழிலேயே சின்ன திரை, சினிமா, ஃபேன்சி ஸ்டோர், ஜவுளி வியாபாரம், கவரிங் நகை, தங்க நகை, வாகனம் இந்த மாதிரியான வியாபாரங்கள் இருக்கிறவங்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். நீ எதிர்பார்த்த விட பல மடங்கு லாபம் அதிகமா கிடைக்கும்.
இது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே பொருத்தமாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறை, அரசாங்கத்துறை, இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பணிபுரியக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு அதிகமாகும். உங்க மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மறைந்து போகும். உங்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு நீ எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். முதலாளிகளும் உங்களை வந்து மதிப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுது. கணவர்கிட்ட அன்பு ஆதரவு பெருகுது. பிள்ளைகளால உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. அவர்கள் மீதான அக்கறை அதிகமாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். புதியவங்க கிட்ட பழகுறப்ப மட்டும் கொஞ்சம் பழக்க வழக்கத்துல எச்சரிக்கையா இருங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கவனம் சிதறாம படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய படிப்புல ஆர்வம் கூடும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்கும் மனசை வந்து அலைப்பாய விடாம எதிர்காலத்தை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு படிச்சீங்க அப்படின்னாக்க நீங்க எதிர்பார்த்த விட அதிக மதிப்பெண்களை பெற முடியும். இது போட்டி தேர்வுகளுக்கு, அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றவங்களுக்கு தேர்வுகள்ல வெற்றி அடைவீங்க. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் உண்டு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படுது. இது நாள் வரைக்கும் எந்த மாதிரியான மருத்துவ சிகிச்சை நீங்க எடுத்துட்டு இருந்தாலும் சரி, அதுல இருந்து முழுசா குணமாகி வெளிவந்துருவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் இருந்த சங்கடங்கள் மறையுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. நவீன பொருட்களை வாங்குவீங்க. பிள்ளைகளால உங்க நிலை உயர்வை அடையும். அவர்களால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதுசா இடம் வாங்குவீங்க. நீங்க விரும்பியபடி வீடு கட்டி குடியேறுவீங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால மனசுல அமைதி நிலைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நரசிம்மரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு சனீஸ்வர பகவானால நல்ல நேரம் வந்தாச்சுன்னே சொல்லலாம். வீண் அலைச்சலை மறைய வைக்கிறார். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலையை உருவாக்குறார். பொருளாதார தடைகளை விலக்கி வைக்கிறாரு. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கிறாரு. அதிர்ஷ்டகரமான பலன்களை மட்டுமே அள்ளி கொடுக்கிறார். குறிப்பா இது வந்து யோகமான காலம்னே சொல்லலாம். பல வகைகள்ல நன்மைகள் உண்டாகுது. பணப்புழக்கம் அதிகமாகுது. எடுத்த காரியங்கள்ல வெற்றி ஏற்படும். ஆரோக்கியம் அதிகரிக்குது. எதிர்ப்புகள் இல்லாமல் போகுது. எதிரிகள்லாம் அடங்கி போவாங்க. அபார ஆற்றல் உங்களுக்கு உண்டாகுது. இவரால் அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நன்மையான பலன்களை கொடுக்கிறாரு. சங்கடங்கள் விலகுது. நெருக்கடிகள் இல்லாமல் போகும். முயற்சி வெற்றியாக மாறும். முழுமையா இந்த காலகட்டத்துல யோகத்தை அனுபவிக்க போறீங்க. நினைச்சதெல்லாம் வெற்றி அடையக்கூடிய நிலையை உண்டாக்குறார். செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறார். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். இவங்களே சாதகமா இருக்கிறனால அந்த காலகட்டத்துல ராகுவும் கேதுவும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க உங்களுடைய நிலையில உங்க வாழ்க்கையில இருந்த தடுமாற்றத்தை மறைய செய்யறாங்க. மனசுல இருந்த குழப்பத்தை மறைய செய்யறாங்க. எதிர்பார்ப்புகளை உடனடியாக நிறைவேற்றி கொடுக்குறாங்க. மேலும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நட்புகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கிறதுனால உங்க எதிர்பார்ப்புகளும் நிறைவேறுது. அந்தஸ்து உயருது. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகளும் விலகுது. சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. அடுத்த குருவுடைய சஞ்சாரம் சனீஸ்வர பகவானுடைய ஆதரவின் காரணமா உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். செல்வாக்கு அதிகமா கொடுக்குறாரு. பணம், பதவி, பட்டம் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. இனி நீங்க தாங்க விஐபி. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான நிலையை உருவாக்குறார்.
பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. செல்வாக்கு உயருது. வாழ்க்கையே வளமா மாறதுனால குடும்பம், தொழில், உத்தியோகம் அனைத்திலும் மகிழ்ச்சியை உண்டாக்குது. பணவரவை அதிகரிக்கிறதுனால உங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது. பொதுப்படியா சொல்லணும்னா இவரால இனி உங்களுக்கு நெருக்கடிகள் விலகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி. தொழில் இருந்த தடைகள் விலகுது. பொருளாதார நிலையில உயர்வை அடைய போறீங்க. அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே செல்வாக்கு உயருங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. அது தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். கூட்டு தொழில உங்களை விட்டு விலகி போனவங்க கூட இப்போ வந்து திரும்பவும் வந்து உங்ககிட்ட சேருவாங்க. அதுவே ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம் இந்த மாதிரி அனைத்து விதமான துறைகளும், குறிப்பா விவசாயம் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில நல்ல வளர்ச்சி உண்டு. லாபம் அதிகமாவே கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. உங்களுடைய திறமை இனி மதிக்கப்படும். ஊதிய உயர்வு உண்டாகும். வேலையில பொறுப்பு உயருது. வேலை பளு குறையும். உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. சொந்தக்காரங்க மத்தியில உங்க மதிப்பும் மரியாதை உயருது. பகைவர்களே உங்களை தேடி வந்து உதவி கேட்பாங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். இந்த காலகட்டத்துல மனசுல வந்து வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காதீங்க. நினைச்சது வெற்றி அடைய முடியும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அதிக கவனம் வரும். ஆசிரியருடைய ஆலோசனால நீ எதிர்பார்த்த மதிப்பெண்களை தேர்வுகள்ல பெற முடியும். மருத்துவம், பொறியியல் இந்த மாதிரி எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. சிலர் வந்து வெளிநாட்டுக்கு, வெளியூருக்கு போயிட்டு படிப்பதற்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்குது. தொற்று நோய், பரம்பரை நோய் எல்லா விதமான மருத்துவ சிகிச்சையும் இப்போ வந்துட்டு சரியாக போகுது. முழுமையா மருத்துவ சிகிச்சை இல்லாத ஒரு நிலைக்கு வர போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்போ வந்து விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். பணத்தட்டுப்பாடு விலகுவதனால நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மற்றும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தானம் கொடுத்து வழிபாடு செய்வதனால நன்மைகள் அதிகமாகும். சந்தோஷத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, சிம்ம ராசிக்கு சனீஸ்வர பகவானால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத உணர்த்தி இருக்கு. பயமே வேண்டாம். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. வாழ்த்துக்கள்.